இன்றைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்யாத தரம் தாழ்ந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். இன்னொரு கட்சியை கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதற்காக தனது கட்சி தொண்டர்கள் கையிலே மற்றொரு கட்சியின் கொடியை கொடுத்து எல்லோரையும் ஏமாற்ற பார்க்கிறார். என்ன, இன்றைக்கு விஜய் அவர்கள் சினிமாவில உச்ச நட்சத்திரமாக அவர்கள் ஜொலித்துக் கொண்டிருந்த பொழுது, சோபித்துக் கொண்டிருந்த பொழுது வருமானத்தை எல்லாம் விட்டு விட்டு இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா, என்ன பழனிசாமியை முதலமைச்சராகிறது தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருப்பாரா? அவருடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? விஜய் தலைமையில ஆட்சி இருந்தாலும் அவங்க கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க. பழனிசாமி என்ன பெரிய லீக்வான் யூவா, இல்ல பெரிய புரட்சி தலைவரா, இல்ல அம்மாவா? முறைகேடு, ஊழல், டெண்டர் முறைகேடு முதல் அனைத்து முறைகேடுகள் நடந்து இன்றைக்கு வழக்குகளிலே மாட்டிக்கொண்டு அவர்கள் தவிப்பது தெரியும். எந்த முதல்வர் மேலும் இல்லாமல் தமிழ்நாட்டில் கொலை முயற்சியில கூட, ஒரு கொலைக்கு கூட, கொள்ளைக்கு கூட, அது அம்மா விரும்பி வசித்த கொடநாட்டிலே கொலை கொள்ளைக்கு யார் மேல் சந்தேக பார்வை இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். அந்த பழனிசாமி வந்து முதல்வராக்குவதற்கு தான் விஜய் சினிமாவெல்லாம் விட்டு வந்து இன்னைக்கு ஊர் ஊரா சுத்திட்டு இருக்காரா? இன்னைக்கு கரூர்ல நடந்த கொடுமையான அந்த துயர சம்பவத்துல தமிழ்நாடே சோகத்தில் ஆழ்ந்திருக்கு. ஏதோ நமது உறவினர்களை, நண்பர்களை, சொந்தங்களை இழந்த மாதிரி, குறிப்பாக தவெக தொண்டர்களும் நிர்வாகிகளும், ஏன் அந்த தலைவர் விஜய் உட்பட மிகுந்த சோகத்துல இப்படி ஒரு விபத்து நடந்து விட்டது என்று அவர்கள் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற நேரத்துல, இன்னும் சொல்ல போனா இளவு விழுந்த நேரத்துல இவர் போய் அவர்களை நரித்தனமாக, குள்ள நரித்தனமாக அவர்களை கூட்டணிக்கு அழைக்கின்ற விதமாக செயல்படுவது துரோகத்தில் எப்பேற்பட்ட வகையை சேர்ந்தது. தவெக கூடிய இவர் கூட்டத்துல இவர் தொண்டரை வச்சு பிடிக்க வைத்தது அப்பட்டமாக ஊடகங்கள்ல வெளிவந்தது, நாங்க சொல்லல. இன்னொன்னு உண்மை தெரியுது, எடப்பாடி பழனிசாமி நாளொரு மேலையும் பொழுதொரு வண்ணமாக அவர் தலைமையில கட்சி பலவீனமாயிட்டு இருக்கு. அதனாலதான் அவர் வந்து விஜய் முதல்வராக ஏற்றுக்கொண்டு அவர் பின்னணி செல்வதற்கான முயற்சியில இன்றைக்கு இறங்கிவிட்டார் என்பதுதான் உண்மை. அதுதானே கூட்டணிக்கு வரணும்னு அவரு அங்கே என்ன தெரியுது, பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டார்கள். யார் இவங்க கட்சி தொண்டர், அதை கூட சரியா தெரிய செய்ய பாருங்க. இவங்க கட்சியோடைய டி ஷர்ட்டை போட்டுக்கிட்டு தவெக கடியை இவங்க தொண்டர் கையில கொடுத்துட்டு பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டார்கள் என்று யாரை ஏமாற்றுகிறார்?
24 பாராளுமன்ற தேர்தலில் இருங்க, நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் நான் பதில் சொன்னேன்னா உங்களுக்கு கேள்வியே இருக்காது.
எடப்பாடி பழனிசாமி
24 பாராளுமன்ற தேர்தலில் அதுக்கு முன்பு ஆட்சியை காப்பாற்றி கொடுத்த பிஜேபிக்கு துரோகம் செய்துவிட்டு பாஜகவுக்கு முக்கியமான தேர்தல் பாராளுமன்ற தேர்தல். மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்று அவர்கள் எல்லாம் இந்தியா முழுவதும் போராடி கொண்டிருக்கிற போது அவர்களால் பல பலன்களை அடைந்த கட்சியை காப்பாற்றி கொண்ட பழனிசாமி அவர் வாயிலே சொல்றாரு, நான் நன்றியோட இருப்பேன். நன்றினா கிலோ எவ்வளவுன்னு கேட்கிற பழனிசாமி, அவர்களுக்கு நன்றியா இருப்பேன் என்று கதை விடுகிற பழனிசாமி, ஒருவேளை விஜய் இவரோட கூட்டணி வந்தா பாஜக கூட்டணி நீடிப்பாரா? 24 பாராளுமன்ற தேர்தலில் பாஜக விட்டு எதுக்கு வெளியேறினாரு? வெளியேறி என்னென்ன பேசினாரு? பாஜக ஆட்சி வந்தால் நாட்டுக்கு கெடுதல்னு பேசினாரு. பாஜக ஆட்சி அமைக்கவே முடியாதுன்னு பேசினாரு. இன்றைக்கு தன்னை மாற்றிக்கொண்டு பிஜேபி கூட்டணியில போய் பச்சோந்தி மாதிரி சேர்ந்திருக்கார். ஏப்ரல் 11க்கு பிறகு பழனிசாமி தலைமையில அங்க போய் சேர்ந்த பிறகு அந்த கூட்டணியே இன்றைக்கு கிழங்கிழுத்து போயிருக்கு. பழனிசாமி முதல்வராக ஏற்றுக்கொள்ள யாருமே தயாரா இல்லை. அமமுக மாத்திரம் இல்ல, தமிழ்நாட்டு மக்களே. அந்த பழனிசாமிக்கு பேசுவதெல்லாம் நீங்க வைத்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்.
அவர் முதல்வர் வேட்பாளரா மாற்றி வேற யாராவது அறிவிச்சா பாஜக.
நான் பல முறை பதில் சொல்லிட்டேங்க. நான் பல முறை பதில் சொல்லிட்டேன். இன்னைக்கு சப்ஜெக்ட சில பேர் ஊடகங்கள்ல பேசுகிறதாக சொன்னார்கள். எப்படி கிமு கிபி மாதிரி கரூருக்கு முன்னு கரூருக்கு பின்னா, கரூருக்கு முன்னு தவெக வந்து விஜய் அவர்கள் அவர்தான் முதலமைச்சர்னு இருந்த மனநிலை மாறி கரூர் அந்த கடுமையான மரணங்களுக்கு பின்பு அவரு அண்ணன் பழனிசாமி மாமேதை பழனிசாமி தான் முதல்வர் ஆகணும்னு அந்த கூட்டணிக்கு வரப்போறாருன்னு சில மேதாவிகள் பழனிசாமியின் ஏஜென்ட்டுகளாக பேசிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் 24 பாராளுமன்ற தேர்தல் போது இன்றைக்கு கோலாகலமா ஆடிட்டு இருக்கிறவங்க பாராளுமன்ற பொதுத் தேர்தலப்ப மோடியை விட்டு வெளியேறிய பழனிசாமியை பற்றி என்ன சொல்கிறார்கள் இவர்கள்? இன்னைக்கு காமு காப்பின்னு பேசுறவங்க 24 தேர்தலுக்கு முன்பு கூட இருந்த பழனிசாமி 24 பாராளுமன்ற தேர்தலுக்கு கூட இருக்கா ஓடினாரு. அப்பெல்லாம் இவங்க என்ன தூங்கிட்டு இருந்தாங்களா இல்ல செலக்டிவ் அம்னீசியாவா? இவர்கள் எல்லாம் உண்மையாவே பாஜகவின் ஆதரவாளர்களா இல்லை பழனிசாமியின் எடுபடிகளான்னு தெரியல. என்ன கருத்தாக்கத்தை உருவாக்குறாங்க? காமு காப்பியா? அதெல்லாம் ஒரு பீ இல்லை. நன்றாக தெரியும், விஜய் அரசியலுக்கு வந்தது தமிழ்நாட்டுல மாற்றத்தை உருவாக்கணும், தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொன்னார். அதனால நான் நினைக்கிற பழனிசாமி அந்த மற்றவர்கள் விஜயோட தலைமை ஏற்று அந்த கூட்டணிக்கு செல்கின்ற அளவிற்கு தான் இன்றைக்கு எடப்பாடி திமுக EDMK பலவீனமாகி கொண்டிருக்கிறது தான் இதை காமிக்கும். கரெக்டு தானே? கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாம இன்னைக்கு வானை ஏறி வைகுண்டம் போற மாதிரி இன்றைக்கு அவர்கள் கதை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள், காமு காப்பின்னு. ஆனா 26 தேர்தலுக்கு பின் இதே மாதிரி கைத்தடிகள், இதே மாதிரி ஊடகத்தில் வந்து பொய்ச்செய்திகளை பரப்புபவர்கள், அவர்களின் முகமூடி, அவர்களின் சாயம் வெளுத்துவிடும். வேற
கரூர் சம்பவத்துல விஜயின் செயல்பாடுகள் எப்படி இருக்கு சார்?
யாராவது ஒருத்தர்
கரூர் சம்பவத்துல விஜயின் செயல்பாடுகள் எப்படி?
அவர்கள் புதிய கட்சி, அந்த தொண்டர்கள், அங்க உள்ள தலைவர்கள், ஏன் விஜய் உட்பட அவர்கள், அவர் சினிமாவில் நீண்ட அனுபவம் இருந்தாலும் ஒரு அரசியல் இயக்கமா தொடங்கி வந்தப்ப ஒரு கொடுமையான விபத்து நடந்ததோ அவர்களால் அதை எப்படி சந்திப்பது என்பதில் பல மரணங்களை பார்த்தவுடன் அவர்கள் அதிர்ச்சியில உறைந்து போய்விட்டார்கள். இப்பொழுதுதான் அவர்கள் செயல்பட தொடங்கியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கணும், இதுல எப்படி செயல்படுறாங்க, அதுல எப்படி அவர்கள் இந்த கொடூர சம்பவத்தை எதிர்கொள்கிறார்கள். இந்த விபத்துல அவர்கள் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும் சொன்ன, அதாவது குற்றத்தை ஒப்புக்கொள்றது இல்லை. அந்த மீட்டிங் அவங்க நடத்துற மீட்டிங்ல ஒன்று நடக்குது. நான் அன்னைக்கு விளக்கமா சொன்னேன் அந்த தொண்டர்களுக்கு எல்லாருக்கும் புரியுற மாதிரி. இப்ப நாங்க கார்ல வந்துட்டு இருக்கேன், என் கார் டிரைவரோட 35 வருடமா இருக்கிறவர் தான். யாரோ ஒருத்தர் ரோட்ல இருந்து கார்ல அவரா விழுந்தா கூட அதுக்கு டிரைவர் ஓட்டிட்டு வந்தாலும் தார்மீக பொறுப்பு நான் ஏற்கணும். அது போல அந்த விபத்துக்கு தார்மீக பொறுப்பை அவர்கள் ஏற்கணும். ஏன்னா அவர்கள் கூட்டத்தில் நடந்தது, அதற்காக குற்றத்தை ஒற்றுக்கொள்ளணுங்கிறது கிடையாது. அவர் மீது குற்றச்சாட்டை சொல்லல, யாருமே சொல்ல மாட்டாங்க. தமிழ்நாடு அரசாங்கமும் அவரை வந்து ஒன்றும் குறிவைத்து குற்றச்சாட்டு சொல்லல. தார்மீக பொறுப்பேற்று அவர்கள் 41 பேர் மரணம் அடைஞ்சப்போ அதுக்கு FIR போறப்ப 2 பேரை கைது பண்ணிருக்காங்க, அவ்வளவு. மற்றபடி யாரையோ அவங்க கைது செய்யல. அதனால இதுல நான் சொல்ல வர்றது, நீங்க கேட்ட கேள்வி தவெகவின் செயல்பாடு கரூர் சம்பவத்தில் எப்படி நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.